ஆனா ஒண்ணுதான் எனக்கு பிடிக்கல, அவர் ஓங்கி அடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஓ!
அம்மா இது நல்லா இருக்கும், உங்களுக்கு தான் அந்த ஸ்டேச்சர் இருக்கு.
தமிழ் சினிமாவினுடைய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எத்தனையோ பேரை சொல்லுவாங்க அந்தந்த காலத்தில். ஆனால் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலே டக்குன்னு எல்லாருடைய நினைவுக்கும் வர்றது விஜயசாந்தி அவர்கள் தான். அவ்வளோ ஒரு மறக்க முடியாத கேரக்டர்ஸ், மறக்க முடியாத அந்த ஒரு வைஜெயந்தி ஐபிஎஸ் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுடைய அந்த கேரக்டர்ஸ் பற்றி ரொம்ப திறமையான ஒரு நடிகை. அதுலேயும் மன்னன் படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு ஆப்போசிட்டாக ஒரு வில்லி கேரக்டர் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சவால். ஆனால் சும்மா அசால்ட்டாக அதை ஊதி தள்ளியிருப்பாங்க விஜயசாந்தி அவர்கள். படையப்பால நீலாம்பரி வந்து ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் பண்ணியிருந்தாலுமே கூட அதுக்கு முன்னாடியே அதை வந்து சூப்பராக பண்ணது வந்து விஜயசாந்தி அவர்கள் தான். அது மாதிரி மாப்பிள்ளை படத்தில் ஸ்ரீவித்யா அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே கூட நெற்றிக்கண் திரைப்படத்தில் Rajinikanth அவர்களுக்கு ஒரு மகளாக நடிச்சுட்டு, அந்த மகன் Rajinikanth உக்கு தங்கையாக வந்து நடிச்சுட்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு மனைவியாகவே நடிச்சிருப்பாங்க மன்னன் திரைப்படத்தில். இப்போ இதை பற்றி கேட்குறாங்க விஜயசாந்தி அவர்கள்ட்ட, என்னென்னா மன்னன் திரைப்படத்தில் Rajinikanth அவர்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்கும்போது, அந்த கேரக்டர் சாந்தி அப்படிங்கிற அந்த கேரக்டரை என்னை பண்ண சொல்லி இன்சிஸ்ட் பண்ணதே ரஜினி சார் தான். அவர் கேட்கும்போது என்ன டேட்டே கிடையாது. அப்புறம் ரஜினி சார் சொன்னார், நீங்கள் அந்த கதையை கேளுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும், அப்படி கதை பிடிச்சிச்சுன்னா நீங்கள் மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு ரஜினி சார் தான் சொன்னார். சரின்னு சொல்லி பி வாசு சாரை வர சொன்னேன். அவர் கதை சொன்னார். கதை ரொம்பவே பிடிச்சது. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று பிடிக்கல, என்னென்னா ரஜினி சாரை ஓங்கி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருது, அது எனக்கு பிடிக்கல. அடிப்பது வேணாமே சார், அடிக்கிறது வேணாமே, வேறு மாதிரி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் வாசு சார், ஏம்மா அடிக்கிறதுலேருந்து தாம்மா அந்த இதுவே ஆரம்பிக்குது கதையே, கண்டிப்பாக நல்லா இருக்குமான்னு சொல்லி வாசு சார் சொன்னார். ரஜினி சார் என்ன சொன்னார்னா, என்னை அடிக்கக்கூடிய அந்த ஸ்டேச்சர் வந்து உங்களுக்கு தான் இருக்குது, நல்லா இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே அவர் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வாட்டி அவர் அடிப்பேன், ஆனால் அவர் மூணு வாட்டி வந்து என்னை திருப்பி அடிப்பார். மன்னன் வந்து மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. படத்துடைய நூறாவது நாள் விழாலையுமே கூட ரஜினி சார் அதை சொல்லியிருந்தார், என்ன அடிக்கக்கூடிய அந்த ஸ்டேச்சர் வந்து விஜயசாந்தி அவர்களுக்கு தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த கேரக்டரை அப்படின்னு சொல்லி ரொம்ப ரஜினி சார் வந்து என்னை பாராட்டினார். அதுமாரி அதில் மனோரமா ஆச்சி கூட நடித்த அனுபவம் அவ்வளோ நல்லா என்னை கேர் எடுத்து கவனிச்சுக்கிட்டாங்க. அதுமாதிரி விசு சார் இருப்பார். அதுமாதிரி சிவாஜி சாருடைய பேனரில் வந்த படம் மன்னன், அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. அதுமாதிரி குஷ்பு அதில் வந்தது வந்து ரொம்ப கலகலப்பாக வரும்போதே ரொம்ப கலகலப்பாக ஆயிரும் குஷ்பு. இப்படி மறக்க முடியாத நிறைய அனுபவங்கள் மன்னன் திரைப்படத்தில் வந்து எனக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயசாந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போவுமே நம்ம பார்க்கும்போது அந்த சண்டி ராணியை பாட்டு அதெல்லாம் பார்த்தா இப்போவுமே நமக்கு பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் Rajinikanth அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையுமே ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு ஃபீல் வந்து இந்த காம்பினேஷனில் நமக்கு வந்து கிடச்சிச்சு. அந்த வகையில் மறக்க முடியாத ஒரு படம் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கும் மன்னன். அதை தான் விஜயசாந்தி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விஜயசாந்தி அவர்களுடைய கேரக்டர் மன்னன் திரைப்படத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.